فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாமும் அன்பும் கிருபையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நல்வாழ்வினை பின்பற்றிய அத்தனை நல்லோர்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அரும்பெரும் கிருபையினால் நாம் 10வது தராவீஹை முடித்து கிட்டத்தட்ட 13 ஜுஸூக்களை கேட்டுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். தராவீனுடைய தொடர் பயானாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களின் வரலாற்று சுருக்கத்தையும் அந்த வரலாற்று தகவல்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த 9 தினங்கள் 9 நபிமார்களினுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் குர்ஆனினுடைய வடிவத்தில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு குர்ஆனில் அல்லாஹ் கூறிய அத்தனை நபிமார்களுடைய வரலாற்றுகளிலேயும் மிகச் சிறப்பான மிக அழகான வரலாறு என்று அல்லாஹ்வே பறைசாற்றுகின்ற அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் தானே சொல்கின்ற ஒரு வசனம், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். நாம் இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய அத்தனை நபிமார்களிலேயும் மிக அழகான ஒரு வரலாற்றை நாம் உங்களுக்கு கூறுகின்றோம் என்று சொல்கின்றான். அந்த அழகான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் வேறு யாரும் அல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம். உருவத்திலும் அழகு, அவர்களுடைய வரலாறும் அழகு. உலகத்தில் கொடுக்கப்படாத அத்தனை பேர் அழகுகளும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்களை பார்த்து மயங்கி நிற்பவர்கள் தான் அதிகம். அவர்களுடைய அழகை பார்த்து கவர்ந்து இழுக்கக்கூடிய அழகை பெற்றவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த அழகாலே அவர்களுக்கு பல ஆபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அழகான வரலாற்றுக்கு நாயகரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். அல்லாஹ் பல நபிமார்களுடைய வரலாற்றை தன்னுடைய குர்ஆனிலே கூறினாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு மட்டும் தான் இப்படி வார்த்தையை பயன்படுத்துகின்றான், அஹ்சனல் கஸஸ், இருக்கக்கூடிய வரலாறுகளிலேயே மிக அழகான வரலாறு என்று சொல்கின்றான். ஏனென்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வெறும் ஒரு அழகான வரலாறு என்று சொல்லி அவர்களுடைய வரலாற்றை நாம் கடந்து விட முடியாது. அவர்களுடைய வரலாற்றில் ஒரு முஸ்லிமிற்கு தேவையான அத்தனை படிப்பினைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். துரோகம், பொறாமை, பொய், தந்தை ஒரு மகனை, அன்பான ஒரு மகனை பிரிந்து வாடக்கூடிய ஒரு கஷ்டம், கடைசியாக நேர்மையான ஒரு ஆட்சியாளராக மாறுகின்ற ஒரு அனாதை குழந்தை, இப்படி எத்தனையோ படிப்பினைகளை உள்ளடக்கிய ஒரு வரலாறை தான் அல்லாஹ் அழகான வரலாறு என்று கூறுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் சுருக்கத்தை மட்டும் நாம் பார்க்கலாம். மிக நீண்ட வரலாறு என்று இருந்தாலும் அதனுடைய மிக சுருக்கமாக நாம் ஒரு 10 நிமிடத்தில் முடித்து விடலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ராஹீல் என்ற இரு தம்பதியினருக்கும் பிறக்கின்றார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 2 மனைவிமார்கள். முதலாவது மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் 11 மகன்கள், 11 சகோதரர்கள். நாம் எல்லாம் வரலாற்று சுருக்கத்தை ஏற்கனவே அறிந்திருப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் அவர்களின் மீது பொறாமைப்பட்டு அவர்களை கிணற்றில் எறிந்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாம் மனைவி பேர் ராஹீல், அவர்களுக்கு பிறந்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எனவே தான் அந்த 11 சகோதரர்கள் ஒரு கூட பிறந்த தம்பி என்று அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்காமல் ஒரு மாற்றாந்தாய்க்கு பிறந்தவர்கள் என்ற ஒரு பார்வையில் பார்த்ததால் தான் அந்த அளவிற்கு ஒரு அவர்களுடைய நெருக்கம் இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்லாமல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது அவர்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்ட அந்த அளவிற்கு அன்பும் பாசமும் அவர்களை பொறாமை கொள்ள செய்தது. அல்லாஹ் அதைத்தான் திருமறையில் ஆரம்ப வசனங்களிலேயே சொல்வான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் ஒரு சிறு வயதாக இருக்கும் பொழுது கனவு காண்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு அல்லாஹ் சொல்கின்றான், தன்னுடைய அருள்மறை திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ إِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا. 12 நட்சத்திரங்கள் எனக்கு சஜிதா செய்வதாக நான் கனவில் பார்த்தேன் என்று தந்தையிடம் வந்து சொல்லும் பொழுது தந்தை சொன்னார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த கனவை பற்றி உங்களுடைய சகோதரரிடத்திலே சொல்லிவிடாதீர்கள், அவர்கள் பொறாமைப்படுவார்கள், உனக்கு தீங்கு விளைவிக்க நேரிடும், எனவே உங்களுடைய சகோதரிடத்தில் சொல்லாதீர்கள் என்று அந்த குழந்தையிடம் சொல்லி அனுப்பினார்கள். அந்த குழந்தை தான் தெரியாதே, சகோதரர்கள் எல்லாம் மிகப்பெரிய வாலிபர்கள், கொஞ்சம் வயதில் மூத்தவர்கள், ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறுவர். அவரிடத்தில் கொஞ்சம் அதட்டி கேட்டவுடன், நீ தந்தை இடத்துல என்ன போய் சொன்ன அப்படின்னு கேட்டவுடன் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதில் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகின்றார்கள். கனவில் கண்ட அத்தனை விஷயங்களையும் சொல்லிவிடுகின்றார்கள். பிறகு பொறாமை அதிகரிக்கின்றது. அந்த 11 சகோதரர்கள் ஒரு திட்டம் போடுகின்றார்கள். தந்தை ஏன் இப்ப இந்த அளவிற்கு யூசுஃபின் மேல் மட்டும் இவ்வளவு பாசம் கொள்கின்றார்? நாம் எல்லாம் வாலிபர்களாக இருக்கின்றோம், மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவர்களாக இருக்கின்றோம், வலிமை கொண்டவர்களாக இருக்கின்றோம். இருந்த போதிலும் நம்மின் மீது இல்லாத அந்த பாசம், அந்த அன்பும் அக்கறையும் யூசுஃபின் மீது மட்டும் ஏன் இருக்கின்றது என்ற ஒரு பொறாமை.
அந்த பொறாமை அவர்களை எந்த அளவிற்கு ஒரு கெட்ட செயலை கொண்டு போனது, கெட்ட செயலை செய்வதற்கு அவர்களை தூண்டியது என்பதுதான் அந்த வரலாற்றின் பக்கத்தை நாம் பார்க்கின்றோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் திட்டம் போடுகின்றார்கள். நாம் யூசுஃபை விளையாடுவதற்காக அழைத்து செல்வோம், தந்தையிடத்தில் அனுமதி கோரி அழைத்து சென்று அவர்களை ஒரு கிணற்றிலே வீசி எறிந்து விடுவோம். அதற்கு முன்னால் அந்த 11 சகோதரர்களில் இப்படி சொன்னவர்களும் இருந்தார்கள். நாம் அவரை கொலை செய்து விடலாம், அவரை கொலை செய்து விட்டு ஓநாய்தான் அவரை தின்று விட்டது என்று சொல்லி அவருடைய சட்டையில் ரத்தத்தை தடவி ஓநாய் தின்றதாக நாம் பொய் சொல்லிவிடலாம், தந்தைக்கு தெரியவா போகுது என்று சில பேர் சொன்னார்கள். ஆனால் கொஞ்சமாவது அந்த ஈரம், மனதிலே ஈரம் இருக்கக்கூடிய ஒரு நபர், யகூதா என்று அவருக்கு பெயர், அவருடைய சந்ததிகள் தான் யூதர்கள் வந்தார்கள். அந்த யகூதா என்ற நபர் மட்டும் சொன்னார், இல்லை, நாம் இவரை கிணற்றில் எழுந்து விடலாம், வழிப்போக்கர்கள் அந்த வழியாக வரக்கூடிய பிரயாணிகள் அவரை எடுத்து வேற ஒரு அடிமையாக வைத்துக் கொள்வார்கள் அல்லது வேற எங்காவது போய் விட்டு விடுவார்கள் என்று சொன்னார். சரி, அதே அவருடைய ஆலோசனையை கேட்டு அவர்கள் விளையாட அழைத்து செல்கின்றார்கள். தந்தையிடம் அனுமதி கோரி, தந்தை ஆரம்பத்தில் விடவில்லை. மிகச் சிறிய நபர், ஏற்கனவே சகோதரர்கள் எல்லாம் பொறாமைப்படக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை நம்பி எப்படி விடுவது? ஆசை வார்த்தைகள் எல்லாம் சொல்லி அழைத்து கொண்டு போனார்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் என்னுடைய தம்பியை நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்வோம், நாங்கள் வாலிபர்கள், பலசாலிகள், என்ன ஆபத்து வந்தாலும் நாங்கள் அதை தடுத்து அதை பாதுகாப்போம் என்று ஆசை வார்த்தைகள் எல்லாம் சொல்லி அழைத்து விட்டு சென்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கப்பட்டு அவர்கள் பிறகு எல்லாம் சேர்ந்து விளையாடுவது போன்று சகோதரர்கள் யூசுஃபை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் ஓடுகின்றோம், எங்களை பிடி என்று சொல்லி எல்லா பொருட்களையும் அவரிடத்தில் கொடுத்து விட்டு அவர்கள் ஓடி விளையாடுவதை போன்று அந்த சிறுவர்கள் எப்படி செய்வார்களோ அதை போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியாக ஒரு கிணற்றுக்கு அருகில் வரும் பொழுது அவர்களை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். ஒரு சிறுவர் என்று கூட பார்க்காமல் அந்த சகோதரர்களின் பொறாமை அந்த அளவிற்கு அவர்களுடைய அந்த கெட்ட செயலை, ஒரு துரோகத்தை செய்ய அவர்களை தூண்டியது. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிகச்சிறிய குழந்தை, அவருக்கு எதுவும் தெரியாது. சகோதரர்கள் ஏன் நமக்கு இப்படி செய்கின்றார்கள், அந்த கிணற்றில் போட்டுவிட்டு கண்ணாமூச்சி விளையாடுவதை போன்று நீ இங்கே இரு, நாங்கள் வருகின்றோம் என்று சொல்லி அவர்கள் சென்று விட்டார்கள். பிறகு ஓநாய் கடித்ததாக, ஓநாய் சாப்பிட்டதாக சொல்லி ஒரு ரத்தம் தடவப்பட்ட சட்டையை, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை கிழித்து கொண்டு, ஏற்கனவே கிணற்றில் போடும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையையும் கிழித்து விட்டார்கள். அந்த ஒரு பகுதியில் மட்டும் ரத்தத்தை தடவி ஓநாய் உங்களுடைய மகனை சாப்பிட்டு விட்டது என்று சொல்லி தந்தையிடம் வந்து சொல்கின்றார்கள். ஆனால் தந்தைக்கு தெரிந்து விட்டது அல்லாஹுவின் ஏற்பாடு. தந்தை மிகவும் கவலைப்பட்டார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு கவலைப்பட்டார்கள் என்றால், அவர்கள் அழுது அழுது தங்களுடைய கண் பார்வை மங்கிவிட்டது.
பாசமாக வளர்த்த ஒரு மகனை கடைசியாக சகோதரர்களே அவருக்கு ஆபத்து விளைவித்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி என்பது தந்தையை உலுக்கிவிடும். ஒரு தந்தையை எந்த அளவிற்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது நமக்கு தெரியும். அதே போலதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுதார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். கடைசி வரை யூசுப் அவர்களுக்கு மீண்டும் கிடைக்கும் வரை அவர்களுடைய அழுகை நிப்பாட்டவில்லை, தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. கண் பார்வை மங்கிவிட்டது. அந்த அளவிற்கு அவர்கள் அழுதார்கள், கவலைப்பட்டார்கள். அதோடு அந்த வரலாற்றை நாம் அங்கு நிறுத்தி விடுகின்றோம். இப்பொழுது கிணற்றில் வீசப்பட்ட யூசுஃபை அங்கு வழிபோக்கர்களாக பிரயாணிகளாக வந்தவர்கள் யூசுஃபினுடைய அழுகை குரல், தவிப்பு குரல் கேட்டவுடன் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த பிரயாண கூட்டம், நாம் இங்குதான் பக்கத்தில் மிஸ்ர் என்ற நாட்டிற்கு போக போகின்றோம், எனவே அங்கு சென்று இவரை விற்றுவிடலாம் என்று சொல்லி நடுவுல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள். அந்த பிரயாணிகள் யூசுஃபை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது சகோதரர்கள் பார்த்து விட்டார்கள். சகோதரர்கள் பார்த்துவிட்டு இவர் என்னுடைய அடிமை என்று சொல்லி மீண்டும் அந்த சகோதரர்கள் யூசுஃபை அழைத்துக் கொள்கின்றார்கள். பிறகு யூசுஃபை எடுத்துக்கொண்டு நீங்கள் எங்களுக்கு சில காசுகள் கொடுத்தால் தான் இந்த அடிமையை நாம் கொடுப்போம் என்று அந்த பிரயாணிகளிடத்தில் தன்னுடைய சகோதரரை விற்று விட்டார்கள். ஏற்கனவே துரோகம் செய்த அந்த சகோதரர்கள் மீண்டும் அந்த யூசுஃபை தன்னிடத்தில் எடுத்துக்கொண்டு காசுக்காக ஒரு அடிமையாக விற்று விடுகின்றார்கள். பிறகு அவர்களும் அந்த சிறிய குழந்தை, மிக அழகான குழந்தை, யார்தான் வாங்காமல் இருக்க முடியும், யார்தான் வாங்க மனசு வராமல் இருக்கும், அப்படிப்பட்ட அந்த குழந்தையை எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்கினார்கள். ஆனால் அவர்களுடைய சகோதரர்கள் எவ்வளவு ஒரு அந்த ஈர மனம் இல்லாமல் செய்தார்கள் என்றால் சில சொற்ப காசுகளுக்காக அடிமையாக விற்றார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறு குழந்தைகளாக அந்த பிரயாண கூட்டத்திடத்தில் செல்கின்றது. அவர்கள் மிஸ்ர் நாட்டை அடைகின்றார்கள். அந்த மிஸ்ர் நாட்டில் ஒரு சந்தை இருக்கும். அந்த காலத்தில் அடிமைகள் எல்லாம் விற்கக்கூடிய ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையிலே அந்த குழந்தை மட்டும் அமர்ந்து கொண்டிருக்கின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏலம் விடுகின்றார்கள். யார் அதிக காசை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு விற்று விடலாம் என்று சொல்லி அந்த பிரயாண கூட்டம் அப்படி விற்றுவிட்டது. யார் வாங்கினார்கள் என்று பார்க்கும் பொழுது சொல்கின்றார்கள், அந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவர் யூசுஃபை வாங்குகின்றார். யூசுஃபை வாங்கி கொண்டு நேராக தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து செல்லி தன்னுடைய கோட்டைக்கு அழைத்து செல்கின்றார். தன்னுடைய மனைவியிடத்தில் சொல்கின்றார், அக்ரிமி மஸ்வாஹு அஸா ஐயன்ஃபஅனா வ நத்தஹிதஹு வலதா. இந்த குழந்தையை நன்காக பார்த்துக்கொள், சங்கை செய்து கொள், கண்ணியம் படுத்த அழகாக வளர்த்துக்கொள், இந்த குழந்தை நாளை பிற்காலத்தில் நமக்கு பலன்படலாம் என்று சொல்லி சுலைஹா அவர்கள் தான் அந்த நாட்டு அமைச்சருடைய மனைவியாக இருக்கின்றார்கள். பிறகு அவர்களிடம் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்கின்றார்கள். வாலிப வயதை அடையும் பொழுதுதான் நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்று புகழ்பெற்ற ஒரு வாலிபர் ஒரு தவறான வழிக்கு அழைத்த ஒரு பெண்ணின் வலையில் விழாமல் அவர்கள் தங்களை பாதுகாத்து கொண்ட ஒரு சம்பவம் அங்குதான் நடக்கின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகை பார்த்து பார்த்து வளர்த்த அந்த தாயுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஜுலேஹா அம்மாவிற்கு கூட கெட்ட எண்ணம் தோன்றியது. அவர்களை அடைய நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் யூசுஃபை காப்பாற்றினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணினுடைய வலையில் சிக்காமல் சொன்னார்கள், அந்த கோட்டையில் அந்த மன்னர் அந்த அமைச்சர் இல்லாத சமயத்தில் தனியாக இருக்கின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜுலேஹா அம்மா அவர்களும் தனியாக இருக்கின்றார்கள். கோட்டையில் பல வாசல்கள், பல கதவுகள், பல அறைகள், எல்லா அறைகளையும் தாண்டி ஒரு அறைக்கு அவர்களை பணிவிடைக்காக அழைக்கின்றார்கள் சுலேஹா அம்மையார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப பருவத்தில் இருக்கின்றார்கள். மெய் சிலர்க்கும் அழகை கொண்ட அவர்களை பார்த்து ஈர்க்கப்படாத பெண்கள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில் தான் அந்த தாயினுடைய ஸ்தானத்தில் இருந்தவர்களுக்கு கூட கெட்ட எண்ணத்தை ஷைத்தான் தூண்டினான். உலகது ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, அவர்களுக்கு கெட்ட எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அவர்களை அடைய நினைத்தார்கள், யூசுஃபை அடைய நினைத்தார்கள். ஆனால் லௌலா அர்ரா புர்ஹான ரப்பி, அல்லாஹுவின் அத்தாட்சியையும் அல்லாஹுவின் இரையச்சத்தையும் தன்னுடைய உள்ளத்தில் மட்டும் யூசுப் கொண்டிராமல் இருந்தால் அவர்களும் தீய வழியில் அங்கு சென்று இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் காப்பாற்றினான். அவர்களுடைய அந்த வலையிலிருந்து, அவர்களுடைய அந்த மாய வலையிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தப்பித்து விடுகின்றார்கள். அல்லாஹுவின் ஏற்பாடு. பிறகு அமைச்சரும் வந்து விடுகின்றார். சுலேஹா நடிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். தன்னை தவறாக நடக்க முற்பட்டார்கள் என்று யூசுஃபின் மீது பழியை போடுகின்றார்கள். அந்த கோட்டையில் சிறு குழந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. அங்கு சாட்சியாக சொல்வதற்கு யூசுஃபிற்கு ஆதரவாக யாரும் நிற்பவர்களும் இல்லை. இந்த மாதிரி நிலையில் தான் அந்த அமைச்சர் தன்னுடைய மனைவியின் பேச்சை நம்பி விடுகின்றார். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் சொல்வது உண்மை. நான் சொல்வதற்கு ஆதாரம் என்னவென்றால், யாருடைய முதுகு சட்டை பின்னால் கிழிந்திருக்கின்றதோ அவர்கள் சொல்வது உண்மை, யாருடைய சட்டை முன்னால் கிழிந்திருக்கின்றதோ அவர்கள் சொல்வது பொய் என்று அவர்கள் ஆதாரத்தை நிரூபித்தார்கள். அப்பொழுது பார்க்கும் பொழுது யூசுஃபினுடைய பின் சட்டை கிழிந்திருந்தது. ஏனென்றால் யாரை துரத்தி பிடிக்க நினைத்தார்களோ அந்த சுலேஹாமா யூசுஃபை தான் பிடிக்க துரத்தினார்கள். அப்பொழுது அவர்களுடைய பின் சட்டை கிழிந்திருந்தது. பிறகு அந்த அமைச்சரும் ஏற்றுக்கொண்டார், யூசுப் நீ இதில் இந்த விஷயத்திலிருந்து தவிர்ந்து கொள், இந்த விஷயத்தை பரவி விடாதே, மக்களிடத்தில் சொல்லிவிடாதே என்று சொல்லி தங்களுடைய மனைவியை அதட்டினார்கள். இன்னைக்கு குந்தி மினல் ஹாத்தி, இந்த பொம்பளைங்களா ரொம்ப மோசமானவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னார்கள்.
பிறகு அந்த ஊர் மக்களில் உள்ள அந்த பெண்கள் எல்லாம் ஒரு தவறான பார்வையோடு ஜுலைஹாவை பார்த்து வந்தார்கள். எல்லாம் இப்படி பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். தன்னுடைய அரண்மனையிலேயே வளர்ந்த ஒரு தன்னுடைய மகனுடைய ஸ்தானத்தில் இருப்பவரிடத்திலேயே தவறாக நடக்க முயன்ற ஒரு கேடு கெட்ட பெண் என்ற பார்வையில் எல்லா மக்களும் பார்த்த பொழுதுதான் ஜுலேஹா ஒரு யோசனை வந்தது அவர்களுக்கு. எல்லா பெண்களையும் அந்த கோட்டையில் வேலை செய்த அந்த ஊரில் மிஸ்ரில் இருந்த அத்தனை பெண்களையும் ஒரு விருந்திற்காக அழைக்கின்றார்கள். விருந்திற்காக அழைத்து அவர்களிடத்தில் ஒரு மாம்பழத்தையும் பழங்களையும் கொடுத்து இதை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பெண்களிடத்திலேயும் கத்தியையும் கொடுத்து விடுகிறார்கள். அப்படி அறுக்கும் சமயத்தில் யூசுஃபை அவர்கள் நடுவில் நீங்கள் சென்று வாருங்கள், அப்படி அந்த பெண்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது கையில் பழங்களும் அந்த கத்தியும் இருப்பதோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு கடக்கின்றார்கள். யூசுஃபின் பேரழகை பார்த்து பழங்களை அறுப்பதற்கு பதிலாக தங்களுடைய கரங்களை அறுத்துக் கொள்கின்றார்கள். அப்போது சொன்னார்கள் அந்த பெண்மணிகள், ஒக்குல் நஹாஷலில்லாஹி மஹாதா பஷரா. அந்த பெண்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அக்பர், என்ன ஒரு விந்தை, இவர் கண்டிப்பாக ஒரு மனிதராக இருக்க முடியாது, இவர் மலக்காகத்தான் இருப்பார் என்று சொன்னார்கள். மஹாதா பஷரா, இவர் மனிதர் கிடையாது என்று. அந்த அளவிற்கு அழகாக இருந்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இதனால் தான் தன்னுடைய மனம் கூட தவறான ஒரு வழியில் அவர் அந்த ஜுலேஹாவை செலுத்த முற்பட்டது என்பதை அந்த பெண்களும் புரிந்து கொள்கின்றார்கள். ஜுலேஹாவின் மீதும் தப்பு இல்லை என்றாலும் அந்த சூழ்நிலைகள் அப்படி வந்துவிட்டது. பிறகு அவர்கள் பிற்காலத்தில் தௌபா செய்கின்றார்கள். பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே மனைவியாக ஆகின்றார்கள் என்பதெல்லாம் நீண்ட வரலாறு, நாம் அதிலிருந்து பார்க்கின்றோம். பிறகு அந்த அமைச்சர் சொன்னார், உங்களுடைய அழகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கின்றது. எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், என்னை யா அல்லாஹ், எனக்கு சிறைச்சாலை எனக்கு மேன்மையானது, இவர்களுடைய இந்த தீய குழப்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ள நான் சிறைக்கு சென்று விடுகின்றேன் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அதே போல அவர்கள் சிறை பிடிக்கப்பட்டார்கள், நீண்ட காலம் சிறையில் இருந்தார்கள். அந்த சிறையில் இருக்கும் பொழுதுதான் இரு மனிதர்கள் அவர்களிடத்தில் வந்து அவர்களுடைய கனவை சொல்லி அதற்கான விளக்கங்களை எல்லாம் தேடுவார்கள். இப்படி நீண்ட வரலாறு. அவர்கள் பிறகு அந்த சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டு தங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் அனைத்தையும் அவர்கள் அதெல்லாம் பொய் என்று நிரூபித்து கடைசியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த மிஸ்ர் நாட்டிற்கு நிதி அமைச்சராகவே ஆகின்றார்கள். கடைசியாக நிதி அமைச்சராக ஆகிவிட்ட பிறகு அப்பொழுதுதான் திடீரென்று கன்ஆன் என்ற தேசத்தில் தான் அவர்களுடைய துரோகம் செய்த சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் பஞ்ச காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது மிகப்பெரிய செல்வ செழிப்புள்ள நாடாக இருந்தது மிஸ்ர். அந்த மிஸ்ர் நாட்டிற்கு சென்று உதவி பெறலாம் என்று வரும் பொழுது சகோதரர்களை காண்கின்றார்கள். சகோதரர்களை கண்டு பிறகு அந்த சகோதரர்கள் தான் தன்னுடைய சகோதரர்கள், தன் சிறு வயதில் தன்னை கிணற்றில் எறிந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்ட யூசுப் அவர்களை எப்படியாவது அவர்கள் செய்தது தவறு என்று அவர்களை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பொருட்களில் தங்களுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபயோகித்து வந்த ஒரு தட்டை போட்டு விடுகின்றார்கள். போட்டுவிட்டவுடன் யாரோ நீங்கள் எங்களுடைய அமைச்சரினுடைய தட்டை திருடி விட்டீர்கள் என்று அங்கிருந்த ஒரு பணியால் அங்கு அறிவித்தார். பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதற்கான தண்டனை என்னவென்றால், நீங்கள் யாரோடு உங்களுடைய சகோதரர்கள் நீங்கள் வந்தீர்களே, உங்களில் யாராவது ஒருத்தர் இங்கே இருக்க வேண்டும், இங்கு இருந்து பிறகு உங்களுடைய தந்தையும் நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள். பிறகு அந்த சகோதரர்களால் தங்களுடைய அந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. மிக ஒரு பாதிப்பான சூழ்நிலையில், கடுமையான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள். அவர்களை யாரும் திருடவும் இல்லை. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் இங்கு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். யூசுஃபை அவர்கள் கிணற்றில் போட்டது மட்டுமல்ல, யூசுப் திருடர் என்று அவரின் மீது பழி சுமத்தவும் செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதுவெல்லாம் அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு என்பதை அவர்களுடைய மனதில் தோன்ற வேண்டும், நிரூபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள். பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். நீங்கள் தான் யூசுஃபா என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்டார்கள் சகோதரர்கள். ஆம், கால அன யூசுஃபு வஹாதா அஹி, நான் தான் யூசுப், இது என்னோடு இருக்கக்கூடியவர் தான் என்னுடைய சகோதரர் புன்யாமீன். கத் மன்னல்லாஹு அலைனா இன்னஹு மன் யத்தகி வ யஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதிஉ அஜ்ரல் முஹ்ஸினீன். அல்லாஹ் யார் இறையச்சம் கொண்டு பொறுமை காக்கின்றார்களோ அவர்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கின்றான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றான் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். பிறகு அந்த சகோதரர்கள் புரிந்து கொண்டார்கள். காலு, நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னவுடன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்றைக்கு யாரும் பழிவாங்கப்பட போவதில்லை, எல்லாரும் அல்லாஹுவின் கிருபையினால் மன்னிக்கப்படுவார்கள். யக்ஃபிருல்லாஹு லனா, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், அவன் மிகப்பெரிய கருணையாளன் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரிவார், அவர்களுடைய குடும்பம் மீண்டும் இணைந்த சம்பவத்தை பார்க்கின்றோம். அப்பொழுது தங்களுடைய தந்தையையும் அழைத்து வருகின்றார்கள். அப்பொழுது தந்தை அந்த ஒட்டகத்திலிருந்து அப்படியே அந்த ஊரினுடைய எல்லையில் வரும் பொழுது யூசுஃபை பார்த்து தன்னையே அவர் அறியாமல் அப்படியே அந்த ஒட்டகத்திலிருந்து இறங்கும் பொழுது தடுமாறி விழுகின்றார். அப்படியே அவர்கள் இருவரும் பிரிந்து பல வருடங்கள் பிரிந்த தன்னுடைய பாசமான மகனை கட்டி தழுவுகின்றார்கள். மேலே உள்ள மலக்குகள், மேல உள்ள மலக்குகள் எல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள்.
இந்த அளவிற்கு பாசம் இந்த உலகத்தில் வேற எந்த மனிதரும் தன்னுடைய மகனின் மீது வைக்க முடியாது என்று மலக்குகள் வியந்த அல்லாஹ்விடத்திலே பேசும் பொழுது இங்கு ஒரு விஷயத்தை தஃசீரிலே நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், இல்லை, பிற்காலத்தில் ஒரு நபி வருவார்கள், அந்த நபியின் மீது அந்த உம்மத்து வைக்கக்கூடிய பாசம் இதைவிட அபரிவிதமாக அலாதியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அது யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய உம்மத்து அந்த முஹம்மதின் மீது வைக்கக்கூடிய பாசம் இதைவிட மிகப்பெரியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். பிறகு அவர்கள் இணைகின்றார்கள், ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பதவியில் அமர்கின்றார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.